கிராமத்து சொந்தங்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த சொந்தங்களே, இந்த கிராமத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறவர் எலியாஸ், அடுத்து ரொம்ப நல்லது பண்ணவர் மச்சான் மிக்கேலு. ஊருக்கு அந்த ஒரு தடவை கூட நான் சொல்லும்போது இந்த மாத்திரையெல்லாம் அவர்கிட்ட சொல்லி வாங்கி கொடுத்து சா சாப்பிட்டு சாகுன்னு சொன்ன ஒட்டுண்ணி, இவங்கெல்லாம் சேர்ந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பயங்கரமான கிரிமினல் வேலையெல்லாம் நிறையா செஞ்சுருக்காங்க. அதை ஒன்றுன்னா நம்ம சொல்லிக்கிட்டே வருவோமே, நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ம் இப்போ பாருங்கள், நமது ஆலயத்துக்கு எவ்வளவு இடம் இருந்தது தெரியுமா? எவ்வளவு இடம் இருந்தது தெரியுமா? இப்போ இடமே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. இடமே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. ஒரு நேரத்தில் நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ ஒரு இடையில ஒன்று விட்டு விட்டதை உங்களுக்கு சொல்லிடுறேனே, அது எனக்கு திடீர்னு அப்புறம் மறந்துடுவேன். இந்த என்னுடைய வழக்கு வந்து திருவாடானையில் ஒரு வழக்கு நடக்குது. என்னுடைய என் தகப்பனார் எனக்கு பாத்தியப்படுத்திய சொத்து சம்மந்தமாக எனக்கு தெரியாமல் ம மக்கா மச்சான் மைக்கேல் வந்து பட்டா மாற்றி அதை வந்து அவருடைய தம்பி ஃபாதருக்கு ஒரு தானம் பண்ணிட்டார். அது எனக்கு நான் வீடு கட்டிக்கிட்ட போது எனக்கு முன்னாடி அவர் பேசும்போது சொன்னது தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் நோட்டீஸ் விட்டேன், பதில் கொடுக்கல. அப்புறம் வந்து இவங்க பேச வந்தாங்க, போட்டிலா போட்டிலா போட்டது சரி அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. யார் சாமன் சம்மந்தியான்னு சொல்லிட்டு போனேன் போட்டிலா. அப்போ இவங்களுக்கும் கொஞ்சம் இந்த நட்பு கொஞ்சம் விரிசல் இருந்துச்சு. அதனால் போட்டிலா போட்டிலா போட்டது சரி அப்படின்னு சொல்லிட்டு போனேன். சரி, அது சம்மந்தமாக ஒரு விசாரணைக்கு போயிருந்தேன். நான் கூண்டி ஏறி சாட்சி சொன்னேன். அப்போ அவங்க தரப்பு வக்கீல் என்னை கேட்டாங்க, இவ என்ன ஒரு திருட்டுத்தனத்தை பாருங்கள், அந்த சொத்து பூரிய சொத்துன்னு சொல்லி அந்த பூரிய சொத்தை வந்து குழஞ்சாமி மச்சானுடைய மகளுக்கு, அது வந்து எனக்கு அக்கா முறை, முறையால் அக்கா, யார் சின்னம்மாள் அந்தோணி அம்மாள், அவங்களுக்கு இவர் விட்டு கொடுத்தாராம். இவ பூரிய சொத்தை நீங்கள் கீழ் வீட்டை கட்ட வேண்டாம், நீங்கள் மேல்புறத்தில் கட்டிக்கங்க அப்படின்னு விட்டு கொடுத்தாராம். பிராதுலேயே அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அது வந்து கே கேள்வி கேட்கும்போது என்ன முக்கியமாக அவங்க வக்கீல் என்ன நிற்கிறார் அப்படின்னா, இதை பிரா பூர்வீக சொத்துங்கிறத கொண்டாந்து நிறுத்துறதுக்காக சுற்றி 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 கம்மாக்கார ஊர்ணிக்கார அந்த பக்கம் அந்த பக்கமெல்லாம் கேள்வி கேட்டு வந்து கடைசியில் வந்து இதாக தான் வந்து நின்றார். அப்போ நான் சொன்னேன், இது இந்த என்கொயரியே மூணு நாள் நடந்துச்சு. நான் மூணு நாள், முதல்ல ஒரு நாள், அதுக்கு அடுத்து ஒரு நாள், அதுக்கு அடுத்து நாள். அப்போ அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. நான் பேசுனதில் ஒரு சந்தேகம் வந்துச்சு. உடனே நீதியரசர்கிட்ட எனக்கு கொஞ்சம் ஒரு வாரம் எனக்கு டைம் கொடுங்க, அடுத்து ஒரு காசு, நான் மெட்ராஸில் இருந்து வரணும்னா ஜட்ஜி என்ன பார்க்குறாரு, சரி அப்படின்னு சொல்லிட்டேன். இவன் என்ன கேட்க போகிறான்னு எனக்கு தெரியும் தெரியும். அப்போ வந்து அடுத்த வாய்தாவுக்கு எப்போ நீங்கள் வர முடியும்னு என்ன கேட்கும்போது நான் ட்ரெயினில் டிக்கெட்டு போட்டுட்டு சொல்கிறேன், நீங்கள் ஒரு ரெண்டு வாரம் கழித்து போடுங்க, வீக் எண்டில் போடுங்க, அதில் வர முடியலாம் அடுத்த வீக்கு ஃபஸ்ட்டில் நான் வந்துடுறேன் அப்படின்னு அசூரன்ஸ் கொடுத்துட்டு வந்து அங்கேருந்தே ஃபோன் பண்ணி என் தம்பிகிட்ட சொ தம்பிகிட்ட சொன்னேன். அவன் ஆன்லைனில் டிக்கெட்டு போட்டுட்டான், கன்ஃபார்ம் ஆகிப்போச்சு, வந்துட்டேன். அந்த வர்றது வந்த போது சுற்றி சுற்றி வந்தோடனே இது என்னன்னா அவர் பூர்வீக சொத்துன்னு கொண்டுட்டு வர்றதுக்கு பிளான் பண்ணுறாங்க. அவரை இவர் வந்து கீழே வந்து உட்காந்துருக்காரு. இவர் என்ன உட்காந்துருக்காரு, கீழே வந்து உட்காந்துருக்காரு. நான் மேலே எங்கே நடக்குது அங்கேருந்து கீழே வந்து பார்த்துட்டு தண்ணி தாகமாக இருக்குது, ஒரு மூணு தடவை போய் தண்ணி குடிச்சு விட்டு காரில் இருக்க தண்ணி சாப்பிட்டுட்டு திரும்ப திரும்ப போயிட்டு வந்துக்கிட்டேன் உட்காந்துருக்காரு. இவர் என்னை பார்த்தார பார்க்கல, பார்த்துருப்பாரு, பார்த்தார பார்க்கலன்னு தெரியல. அவர் என்ன எனக்கு விரோதி இல்லை, அவர் இது காவாயை அடைச்சதுக்காக நான் ஒரு விரோதி ஆகிட முடியுமா? அவர் ரோட்டை கூட அடைச்சி போட்டு எனக்கு என்ன இருக்குது, ஒன்றும் இல்லை, சந்தோஷமாக தான் நான் பாட்டு பேசிக்கிட்டு இருப்பேன். அது வேறு விஷயம், இருக்காது விஷயம் வேறு, அதில் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்போ சொல்லும்போது கேட்டார், அது பூர்வீக சொத்து அவங்களுக்கு விட்டு கொடுத்தது, நான் பூர்வீக சொத்து இல்லை அப்படின்னேன். இல்லை பூர்வீக சொத்து நான் சொல்கிறேன்னு சொன்னார். அப்போ உடனே நான் நீதியரசர்கிட்ட சொன்னேன், இது சம்மந்தமாக கொஞ்சம் நான் தெளிவான விளக்கத்தை சொல்லணும் அப்படின்னு சொன்னேன். சரிங்க சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அவர் வக்கீல் சொன்னதை பூரா டைப் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், ஏழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பிரதிவாதிகளுடைய தகப்பனார் சவரிமுத்து உடையாரும் அவருடைய முதல் மனைவி சூசையம்மாளும் அலியாம்புடி கிராமத்தைச் சேர்ந்த இருவரிட கிரயம் பெற்ற சொத்து. அந்த சொத்தை பிரதிவாதிகளுடைய தகப்பனாரும் தகப்பனாருடைய முதல் மனைவியினுடைய மகளுக்கு அவங்க அப்போவே விட்டு கொடுத்துட்டாங்க. அவங்க யார் அப்படின்னா சின்னமலை என்ற அந்தோணியம்மாள். இந்த இடத்துல இந்த பிரதிவாதிகளுக்கு எந்த விதமான பாத்தியமே இல்லை. இவருடைய தாயாருக்கோ இவருடைய தகப்பனாருக்கோ இவருக்கோ இந்த இடத்துல எந்த விதமான பாத்தியமும் இல்லை அப்படின்னு நான் தெளிவாக சொன்னேன். அப்போ சொல்லும்போது சொன்னேன், பட்டா பதிவு எண் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ரெண்டு பட்டா நம்பர், பத்திர ஆஃபீஸ் பதிவு நம்பர் அப்படின்னு சொன்னேன். இதில் தப்பிச்சிட முடியுமா? பூர்வீக சொத்து கொண்டுட்டு வந்து அவங்க சொத்தை மோசடி பண்ணுறதுக்கு பாருங்கள் என்ன பிளானை பாருங்கள். அதுக்கு அந்த வருஷத்தை சொன்னதுனால அதை சொல்லிடுறேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஜனங்கள், ஏன்னா இவங்க எல்லாம் பண்ணுனா பயங்கரமான மோசடிக்காரங்க. ம் சரி, அது ஒரு இவங்க பண்ணியிருக்காங்க பாருங்கள். இவங்க காரியதரிசியாக இருந்த பீரியட்லையும் இந்த பீரியட்லையும் ஆலயத்துக்கு அவ்வளவு பாத்தியப்பட்ட சொத்துக்களை இப்போ இந்த Assignment போட்டு கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு Assignment பட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பன்னெண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏழு எட்டு ஒன்பது பத்து ஆக நாலு பட்டா இடம் ஆனால் அதிகபட்சம் வச்சா மூணு சென்ட் கொடுப்பாங்களோ இல்லை, ரெண்டரை சென்ட் மூணு சென்ட் தான் கொடுப்பாங்க. அதிகபட்சம் மூணு சென்ட்டே கணக்கு பண்ணுவோமே. முன்னாங்க பன்னிரெண்டு சென்ட் ராயா கோயிலுக்கு பாத்தியம்னு சொல்லியிருக்காங்க. ஏ கிராமத்தை சொந்தங்களே நல்லா புரிஞ்சுக்காங்க. நில மோசடிக்காரங்கள், ஆலயத்தை திருடுனவங்க, இந்த தண்டி பெரிய ஆலயத்துக்கு, புனித இஞ்ஞாசியார் ஆலயத்துக்கு எவ்வளவு இடம் இருந்ததை இப்போ என்ன கொடுத்துருக்காங்க இவங்க? பணத்தை, ஆலய பணத்தை கொண்டு போய் கொட்டி கொடுத்து அங்கே நத்தம் இவங்களே பட்டா பத்திரத்தில் போ போடுறாங்க. என்ன பத்திரம் போடுறாங்க? இந்த ஒரு இடத்துல ஒரு பத்திரம் போட்டு நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அந்த பத்திரத்தை சொல்கிறாங்க, புனித இஞ்ஞாசியார் ஆலய நத்த மன இடம்னு சொல்கிறாங்க. ஆலயத்துக்கு பாதி பிடிச்சதுன்னு சொல்கிறாங்க. எங்கே ஊட வந்து அது வரலாம் இங்கே கொள்ளையடிச்சிருக்காங்க. இந்த ஆலயத்துக்கு பாத்தியப்பட்ட சொத்து எவ்வளோ இப்போ ஒதுக்கியிருக்காங்க தெரியுமா? நான் அதிகபட்சம் நான் மூணு பன்னெண்டு சென்ட் அங்கே மட்டும் எவ்வளவு இருந்துச்சுமா ஆலயத்துக்கு பாத்தியப்பட்ட சொத்து? இப்போ இன்னொன்று சொன்னாக்க கோபுடி இப்போ சொல்ல, ஏன்னா இவங்க ஒன்றோடு ஒன்றா பின்னிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம இன்னொரு ஒரு உண்மையை சொன்னோம்னா அவங்களுக்கு இடிக்கும். அதனால் அந்த உண்மையை இப்போ சொல்ல வேண்டாம். எல்லா பேருக்கும் போச்சு. இப்போ ஒன்று சேர்ந்துக்கிட்டு இருக்க ஒன்று ஒன்று சேரும்போது தான் நம்ம வந்து நிறைய விஷயத்தை சொல்ல வேண்டியது. ஏரிக்கரைக்கு ஏரிக்கரை பக்கமே போக முடியாத அளவுக்கு வேலி கட்டுவானாம் இவன். பாரு, கோயிலுக்கே போக முடியாத அளவுக்கு இவங்க இப்போ பாவம் பண்ணி வச்சுருக்காங்க. கோயில் சொத்தை புதுசு பிளாட்டு போட்டு வச்சுருக்காங்க. முன்னே நான் சொல்லியிருப்பேன் இவங்க, ஏன்னா நான் சொல்கிறது பூரா உண்மையாகவே இருக்கும். இப்போ இது இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆ அசைன் பண்ண போட்டான், கோயில் சொத்தை அசைன் பண்ண போட்டான். இப்போ இதுக்கு என்ன செய்கிறது மக்கள்? நீங்கள் யோசிச்சு சொல்லுங்களேன், என்ன செய்யலாம்? முதியோர்களே, மூத்தவர்களே, அண்ணன் பிரிட்டோ மாரிக்க ஆளுகளே, மச்சான் மிக்கேல் மாரிக்க ஆளுகளே, அண்ணன் சிங்கராயர் அண்ணனே, நீங்கள்லாம் சொல்லுங்களே. அருள் மச்சானுக்கு வயசாகிடுச்சு, அவரெல்லாம் நடக்க முடியாமல் இருக்காரு, அவரெல்லாம் வந்து ஆலயத்துக்காக சொத்து விட்டவர், இவன் ஒரு அபசரிச்சு விட்டான். சொல்லுங்களேன் நீங்கள், இது என்ன செய்யலாம்? ஏன் இவங்க தான் சொத்தை, ஆலய சொத்தை காப்பாற்றி வச்சுருக்காங்களாம் பாருங்க. எந்த விதமான இதுவும் அட்டுழியமாக பண்ணலையா கோயில் சொத்துக்கு. இப்போ நான் என்னமோ அட்டுழியம் பண்ணிட்ட மாதிரி இருக்கேன், நான் என்னமோ பொய் சொல்லிட்ட மாதிரி இருக்கேன். ஆ இப்போ அடுத்த சொத்து, அடுத்த சொத்து அஞ்சாம் நம்பர் தொண்ணூறு, பழைய நம்பர் மூணில் தொண்ணூறு அஞ்சு அசைன்மெண்ட் சொத்தா எத்தனை? எண்பது எண்பது எட்டு எட்டு பதினாறு, பதினாறு இருபது, ரெண்டு சென்ட் போட்டிருக்காங்க. ரெண்டு சென்ட்டு தைன்ராஜுக்கு, செத்து போன தைன்ராஜுக்கு போட்டிருக்காங்க.
அந்த தையின்ராஜுக்கு வீடு இல்லையா? வீடு இல்லையா? அவருக்கு நிலபலம் இல்லையா? அவர் மனக்கட்டு இல்லையா? வீடு இல்லையா? சொல்லுங்கள், நான் கேட்குறது பதில் சொல்லுங்கள். அந்த சொத்தை இப்போ என்ன பண்ணியிருக்கேன், இவனுக்கு பின்னாடி சுற்றிக்கிட்டு தெரிஞ்சவன் நினைக்கிறேன். யாருக்கு பின்னாடி? இந்த கருங்குடி விளக்கில் இருக்கக்கூடிய மாதா கவியில் போய் மாதாவேன்னு வேண்டுனவனுடைய கையால் கூலியால் வேலை செஞ்சவனா இருக்குன்னு நினைக்கிறேன். யார்? ரமேஷ் பாபுன்னு சொல்லிட்டு ஆறுமுமையன் ரமேஷ் பாபுன்னு இருக்குது. அவனுக்கு பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. இது எப்படி பெயர் மாற்றம் பண்ணாங்க? பெயர் மாற்றம் Assignment சொத்து பெயர் மாற்றம் பண்ணாலே கேன்சல் ஆகி போயிடும். இது எப்படி பெயர் மாற்றம் பண்ணாங்கன்னு தெரியல. இதுவும் எப்போ பண்ணியிருக்காங்க? பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி மூணு போன வருஷம் தான். பாருங்களேன். இது இது இதுக்கு அரசதிகாரிகள் உத உடந்ததானே? உடந்தையா உடந்தே இல்லையா? ஏன்னா பன்னெண்டு லட்சம் ரூபாய் கணக்கு காட்டியிருக்காங்கன்னு சொன்னாலே இப்போ இருக்கக்கூடியவன் ஒரு காரியதர்சி தலைவரும் சீல் குத்தி கையெழுத்து போட திருட்டு பையன், இவன் பக்கா திருடன். இவன் இவன் சொல்கிறான் காரியதர்சி தலைவரான். அவன் அந்த அம்மா சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸருக்கு ஆர்டிஐயில் கேட்டதுக்கு பதில் சொல்கிறதுக்காக வாங்கிடுச்சு. அதுக்கு நீ இந்த மாதிரி நில மோசடி பிரிவில் நீ இனிமேல் அலைஞ்சிக்கிட்டு தெரிய போகிற. ஏ கடவுள் எனக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கணும், உங்களுக்கெல்லாம் ஒரு வழி பண்ணாமல் விடவே மாட்டேன் நான். ஏண்டா திருட்டு பயிலா தலைவரா அவருக்கு விற்பனை செய்யறதுக்கு அடமானம் வைக்கிறதுக்கு அவருக்கு உரிமை கொடுக்குறாரு. இவர் ஆளுகளை பற்றியில் எப்படி ஆளுங்க பற்றியா? இவங்க தான் கிராமத்துக்கு நல்லது செய்ய போகிறாங்க. ஆ இப்போ அஞ்சாம் நம்பர் பட்டாவில் இப்படி பண்ணி வச்சுருக்காங்க. தைன்ராஜுக்கு என்ன வீடு இல்லையா? நிலவளம் இல்லையா? ஏழையா? நான் ஏழையா? நான் முன்னே யாரையுமே ஏழைன்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிக்கவங்களே ஏழையா? அவங்களுக்கெல்லாம் வருமானமே வந்தது இல்லையா? வருட வருமானம் வந்து வராதா? முப்பதாயிரத்துக்கு மேலே வராதா? அந்த குடும்பத்தில் முப்பதாயிரத்துக்கு மேலே வருட வருமானமே வராது, வராதா? ரைட், இதுவும் கேள்விக்குறி தானே. சரி பார்ப்போம், அடுத்தது அப்புறம் பார்ப்போம். இதுக்கு இடையில ஒரு எனக்கு ஒரு ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, இவன் ஒவ்வொருத்தனுக்கும் தனக்கு வேண்டியவனுக்கெல்லாம் வந்து ஒரு சலுகை பண்ணுற மாதிரி பண்ணிடுறது. இந்த ஒயின் ஷாப்பில் பணத்தை திருடுற மாதிரி இதுட்டு அவனை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவனை சுத்த விட்டுக்கிட்டே இருந்தால, பின்னாடி பின்னாடி அவன் படிக்கிற இடத்துல படிக்க விடாமல் பின்னாடி சுத்த விட்டுக்கிட்டு இருந்தால அவனுக்கு இவன் சலுகை பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சிக்கல் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நீங்கள் நீங்கள் நேர்மையாக வேலை செய்யுங்கப்பா. ஆலய சொத்துல கை வைக்காதீங்க. நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்க. நீ காமனியில் போய் நீ சொத்தை அபகரி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. அதை ஏமாந்தான்னா கொடுத்துட்டு போயிடுவேன். ஆ உனக்கு எப்படி சொத்து வந்துச்சுன்னு அவன் கேள்வியை கேட்பான். உனக்கு எப்படி அந்த சொத்து வந்துச்சுன்னு அவன் கேள்வியை கேட்கும்போது அது உனக்கு பெரிய தலைவலியும் உனக்கு பெரிய தர்ம சங்கடத்தையும் சிக்கலையும் உனக்கு ஏற்படுத்தும்.
எல்லோருக்கும் தர்ம சங்கட சிக்கல் ஏற்பட்டு நடுப்புற உட்காந்துட்டு பெரிய கோவரத்துக்கு மேலே ஒரு கொட்டையை போட்டு வச்சுட்டான் ஐயா. கோவரத்துக்கு மேலே கொட்டையை போட்டு வச்சுக்கிட்டான். நான் போய் தூங்கி எந்திரிக்கும்போது சண்டை திறந்து சா கோயிலை பார்த்து கும்பிடுவேன், அதையும் பார்க்க முடியாத அளவுக்கு பண்ணிவிட்டான். ஆ ஊர் ஊரா சிக்கல், எல்லாரையும் சிக்கல் பண்ணி விட்டுட்டு இவன் நடுப்புற உட்காந்துக்கிட்டு இருக்கான். நல்லா வேடிக்கை போகும்போது பார்ப்பேன், என் வாடி படிக்கல மேலே இருந்தானேன்னு கொல்ல பார்த்து சிரிச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பேன். எதுக்கு என்ன பார்க்குற? நீ தப்பு பண்ணலே என்ன பாரு, நீ தப்பு பண்ணலைன்னா என் வீட்டில் வர்றவனோட பேசு. என்ன என் வீட்டுக்கு வர்றவனையெல்லாம் நீ எதுக்கு நோட்டம் போடுற? என் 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 வீட்டை எதுக்கு பார்க்குற? எதுக்கு பார்க்குற? ஆ அன்ப அன்பார்ந்த சொந்தங்களே, அடுத்த பதிவில் அடுத்ததை பார்ப்போமே. இது ஒரே இதை கண்டினியூ என்ன இருக்குது, இன்னும் பார்த்தா வேடிக்கையே இருக்குது. வேடிக்கையும் விளையாட்டுகளும் இந்த கிராமத்தில் இங்கே பண்ணியிருக்க கூத்துகளையும் நீங்கள் பார்க்கணும் இல்லையா? தெரிஞ்சுக்கிடுவோம், எல்லோரும் தெரிஞ்சுக்கிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம், இதெல்லாம் ரத்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஆலய சொத்து சம்மந்தமாக நான் நீதிமன்றத்தை நாடி இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. நீதிமன்றத்தை நாடிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், முக்கால் வாசிக்கு போயிட்டேன், புரியுதா? அதில் பார்த்துக்குருவோம். அதுக்கு அடுத்து நில மோசடி தடுப்பு பிரிவில் வழக்கு பதிவு பண்ணுவோம். அதில் நம்பர் ஒன்று அக்யூஸ்டாக அவனை போடுவோம், நிலத்தை விற்கிறதுக்கு உரிமை கொடுத்தவன்னு சொல்லி அவனுக்கு தனி வழக்கு போடுவோம். அடுத்து நிலத்தை விற்றவனையெல்லாம் போடுவோம். நிலத்தை அங்கிட்டுங்கிட்டு பங்கு போட்டு வச்சுக்கிட்டு பண்ணலாம் ரத்து பண்ணுவோம், எல்லாத்தையும் பண்ணுவோம். ரைட், கிராமத்தை சேர்ந்தவங்களுக்கு மிக்க நன்றி, வணக்கம்.